வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சீஸ். இன்றைய செய்திகள். 28 ஆயுத ஆடைகளுக்கு வரை ஜிஎஸ்டிக்கு பரிந்துரை. உயிர் வாழக்கூடிய அனைவரும் அத்தியாவசிய தேவைக்காக உணவிற்கு அடுத்த உடை என்னும் ஜவுளி தேவைப்படுகின்றது. இந்தியாவில் விவசாயத்திற்கு அடுத்தபடியாக அதிக வருவாய் தரக்கூடிய வேலை வாய்ப்பு தரக்கூடியதும் ஜவுளித்துறை உற்பத்தி தான். 35 மில்லியனுக்கும் அதிகமாக மக்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்பு அள்ளித்தரக்கூடியதாக ஜவுளி தொழில் விளங்குகின்றது. உலக நாடுகளில் முழுவதற்கும் ஜவுளி ஏற்றுமதி செய்வதில் இந்தியா பெரும் பங்காற்றி வருகின்றது. சர்வதேச நாடுக்கான இந்தியாவின் ஏற்றுமதியின் 50% அதிகமாக பங்களிப்பை திருப்பூர் தொழில் துறையினர் அளித்து வருகின்றது. திருப்பூர் உற்பத்தி செய்யப்பட்ட ஆயுத ஆடைகள் அமெரிக்கா, ஐரோப்பியா, ஜப்பான், தென்கொரியா உள்ளிட்ட பல்வேறு நாடுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகின்றன. ஆனால் பாஜக தலைமையிலான ஒன்றிய அரசு பொறுப்பேற்ற பின்பு எடுக்கப்பட்ட பண மதிப்பிழப்பும் ஜிஎஸ்டி, கொரோனா ஊரடங்கு, வங்கதேச நாட்டிற்கான வரி சலுகை உள்ளிட்ட காரணங்களால் ஜவுளி தொழில் நலிவடைந்து இதன் காரணமாக சர்வதேச அளவில் ஆயுத ஆடை ஏற்றுமதியில் இந்தியா 6வது இடத்தில் பின்தங்கப்பட்டுள்ளது. நலிவடைந்த தொழில் மீட்டெடுப்பதற்கான பல்வேறு கோரிக்கைகளையும் திட்டங்களையும் தொழில்துறையினர் தொடர்ந்து ஒன்றிய அரசு வலியுறுத்தி வருகின்றன. ஆனால் இதுவரை ஒன்றிய பாஜக அரசு தொழில் துறையினர் கோரிக்கை நிறைவேற்றவில்லை. கடந்த 2017 ஜூன் 1ஆம் தேதி அமல்படுத்தப்பட்ட ஜிஎஸ்டி அமல்படுத்த காரணம் சிறு மற்றும் நுண்தர வெளி நிறுவனங்கள் காரணம் பெரும் பின்னடைவை நோக்கி சென்றது. குட்டி ஜப்பான், டாலர் சிட்டி என்று அழைக்கப்பட்ட திருப்பூர் செயல்பட்டு வந்த சிறு குறு நடுத்தர நிறுவனங்கள் 50% மூடப்பட்டன. நலிவடைந்த தொழில் மீட்டெடுக்க திருப்பூர் தொழில்துறையினர் பல்வேறு கட்டடங்களில் ஒன்றிய அரசின் வலியுறுத்தின. ஜிஎஸ்டி வரி விதிப்பு அமல்படுத்தப்பட்ட முதலில் வெளிநாடு வர்த்தகம் மிகவும் சரிவு சந்தித்தது. அதிலிருந்து மீண்டும் வர சில காலங்கள் எடுத்துக்கொண்ட நிலையில் நேரடியாக தற்போது 28% வரியை உயர்த்தலாம் என்ற பரிந்துரை எடுக்கப்பட்டமானால் திருப்பூர் போன்ற ஜவுளித்துறை நிறைந்த நகரங்கள் தங்கள் ஆடைகளை இழக்கக்கூடிய நிலை ஏற்படும். தற்போது 5 முதல் 12% வரை ஜிஎஸ்டி அமலில் உள்ள குறிப்பிடத்தக்கது. இது குறித்து திருப்பூரைச் சேர்ந்த ஆயுத ஆடைகளுக்கு துணி விற்பனையாளர்கள் யோகி செந்தில் கூறும் வகையில், ஜிஎஸ்டி அமல்படுத்தப்பட்டது முதல் அதனை குறைப்பதற்கான பல்வேறு கோரிக்கைகள் ஒன்றிய அரசிடம் வலியுறுத்தப்பட்டது. இருப்பினும் ஒன்றிய அரசு கவனத்திற்கு கொள்ளவில்லை. தொழில் அதல அதல பாதாளத்திற்கும் சென்றடையும் போது கூட கவனத்தில் கொள்ளாத ஒன்றிய அரசு தற்போது ஜிஎஸ்டி வரியை 28% உயர்த்துவதும் என்ற பரிந்துரையற்ற குற்றமானால் தொழில்துறை மிகவும் பாதிப்படையும். ஏற்கனவே மின்கட்டணம் உயர்வு, சொத்து வரி, தொழில் வரி என வரி உயர்த்து, வங்கதேச துணிகள் நேரடியாக இந்தியாவில் இறக்குமதி உள்ளிட்ட பிரச்னைகள் காரணமாக தொழில் நடத்த முடியாத நிலையில் ஜிஎஸ்டி வரி உயர்த்தப்படுமானால் தொழில் உற்பத்தி பாதிக்கப்படுவதோடு தொழில்துறையினர் தினமும் போராட வேண்டிய சூழல் ஏற்படும். எனவே பீகார் துணை முதல்வர் தலைமையிலான ஜிஎஸ்டி குழுவினர் பரிந்துரை செய்த ஜிஎஸ்டி வரி உயர்வை ஒன்றிய அரசு அமல்படுத்தக்கூடாது என்று ஆயத்த ஆடை வாடிக்கையாளர்கள் கூறும் வகையில் ஜிஎஸ்டி வரி அமல்படுத்தப்பட்டதில் இதே மக்களிடம் வாங்கும் திறன் குறைந்தது. தற்போது 1500 வரையிலான ஆடைகளுக்கு 5% ஜிஎஸ்டி, 1500 முதல் 10,000 வரையிலான ஆடைகள் 18% ஜிஎஸ்டி, 10,000 ரூபாய்க்கும் மேல் ஆடைகள் வாங்கினால் 28% ஜிஎஸ்டி என பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. இவை அமல்படுத்தப்படுமானால் மக்களிடம் வாங்கும் திறன் குறையும். உதாரணமாக திருமணம் போன்ற விசேஷங்களுக்கு குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் ஆடைகள் எடுக்க நேர்ந்தால் 12,800 ரூபாய் செலுத்த வேண்டியது வரும். இதன் காரணமாக சாமானிய மக்கள் புத்தாண்டை கனவு நிறைவேறாமல் பகல் கனவாகி. எனவே மனிதன் அத்தியாவசிய தேவைக்கான ஆடைகள் மீதான ஜிஎஸ்டி வரியை உயர்த்தும் அமல்படுத்தக்கூடாது என்றார். நன்றி.